வணக்கம், Sudha Kitchn. எலுமிச்சம்பழம் மலிவாக கிடைக்கும் போது நம்ம அதை ஜூஸ் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கும் போது இந்த தோலை வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிடாமல் பிழிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் வெயிலில் காய போடுவோம். ஒரு நாள் வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் இதை சின்ன சின்னதாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி நம்ம வந்து இதை 2 நாளைக்கு நல்லா காய போடணும். காய போட்டு நல்லா தண்ணி வற்றுற அளவுக்கு காயணும். அப்போ தான் நம்ம அதை அடுத்த ப்ராசஸுக்கு கொண்டுட்டு போக முடியும். நல்லா காயட்டும். நல்லா காய வைக்கணும். சரியாக காய வைக்கலைன்னா இதில் வந்து பூஞ்சல் பிடிச்சிரும். பூஞ்சல் பிடிச்சிருச்சுன்னா நம்ம அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி வத்தல் மாதிரி நல்லா உடையணும். அந்த அளவுக்கு நம்ம காய வச்சுக்கணும். சரடாக காஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ மிக்சியில் கொட்டி நைஸாக அடிப்போம். மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிடுவோம். மிக்சியில் அடித்து பவுட்ரு ஆக்கியாச்சு. இது ரொம்ப நைஸாகாது, நமக்கு இது கொஞ்சம் தவிடு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு டப்பாவில் கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி கொதி வந்தவுடனே ஒரு ஸ்பூன் டீத்தூள் போடுங்க. டீத்தூள் ஒரு நிமிஷம் கொதி வந்தோடனே நம்ம ஏற்கனவே காய வச்ச தோல் இஞ்சி தூளை இதில் போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வைப்போம். எலுமிச்சம்பழத்தில் எவ்வளோ வாசம் இருக்கோ அதே வாசம் இந்த தோல்லையும் இருக்கும். அடுத்து இஞ்சி பேஸ்ட், அதாவது இஞ்சியை தட்டி இதில் சேர்த்துப்போம். எல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது ஒரு கொத்து கொஞ்சோண்டு புதினா போட்டுப்போம். கொதிக்கும் போதே அருமையான ஸ்மெல் வரும். இறக்கியாச்சு, வடிகட்டிடுவோம். டேஸ்ட்டுக்கு பனை வெல்லம் சேர்த்துப்போம், இல்லை தேன் சேர்த்துக்கலாம். அருமையான எலுமிச்சம்பழம் டீ தயார். உடம்புக்கு நல்லது. வாரத்தில் 2 டைம் குடிங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். தோலில் பவுடர் பண்ணி வச்சு செஞ்சது தான் அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.